Kanni rasi அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்போது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதி பனிரெண்டில் போய் மறைஞ்சிருக்கார். அப்போ பனிரெண்டில் போய் மறைஞ்சிருந்தாலும் அது சிம்ம வீட்டில், அதிநட்பு வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். உங்கள் ராசியிலே கேது இருக்கார். கன்னிமனையில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அளவு கடந்த ஒரு ஞானத்தையும் அறிவையும் தரக்கூடிய அமைப்பு. ஆனால் குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது கூடுதல் சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ எதை எப்படி பேசணும் என்கின்ற தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் உங்க ராசிநாதன் பனிரெண்டில் மறையும் போது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, உங்களுடைய தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். நல்ல விஷயம்தான். அடுத்தது இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆடி பதினைந்தாம் தேதி என்று அந்த சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல வந்து மறைகிறார். அப்போ சுக்கிரன் பனிரெண்டில் வந்து மறைஞ்சிட்டாரே, அப்போ தன விஷயங்கள், குடும்ப விஷயத்துல பிரச்சனை உருவாக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. ஏன்னா சுக்கிரன் பனிரெண்டில் மறைந்தாலும் அது மறைவு இல்லை. ஆனால் என்ன, கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்துவார், நிறைய செலவு செய்ய வைப்பார். அது சுப விஷயங்கள், சுப காரியங்கள், சுப பொருள்களை வாங்கி மகிழ்வது, இந்த மாதிரி விஷயத்தில் செலவு செய்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா கடந்த ஒரு வருடமாகவே குரு எட்டாம் இடத்துல இருந்தார், குரு பலன் இல்லை. இப்போ ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் செவ்வாயோட சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் தரப்போவது இல்லை. அப்போ மங்களகரமான விஷயங்கள் தொடங்குவதற்கு இந்த ஆடி மாதம் ஒரு ஒரு மாதிரியான ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதாவது இன்னாருக்கு இன்னார் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள். இதுவரைக்கும் எனக்கு ஜாதகமே பொருத்தம் இல்லை, பார்க்கவே இல்லை, அதுக்கான எண்ணமே வரல, திருமணம் செய்யக்கூடிய எண்ணமே வரலன்னா இந்த மாதம் அந்த எண்ணம் தோன்றக்கூடிய தன்மை. அடுத்த மாதத்திலிருந்து அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு செவ்வாயோட சேர்ந்திருக்காரே, அந்த செவ்வாய்ங்கிறது தனக்கு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா, அட்டமாதிபதி அல்லவா, வலிவேதனை சொல்லக்கூடியவன் அல்லவா. அப்ப எட்டாம் அதிபதியோட சேரும்போது அந்த எட்டாம் இடம் சுபத்துவமாக போகிறது. அப்ப இதுவரைக்கும் ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், இதுவரைக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது சுப விஷயமாக மாறப்போகிறது. அப்போ வழி இல்லாத தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறதுன்னு சொல்லலாம். அப்ப என்ன வழி இல்லாத தன்மை? ஒரு வழக்குலால பிரச்சனை அனுபவித்துக் கொண்டிருந்தால் அந்த வழக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போ அந்த தண்டனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ எத்தனை தான் நான் வேலை செஞ்சாலும் எனக்கு ஒரு நல்ல ரெகனைசேஷனே கிடைக்கலன்னு இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, சகோதரர்கள் மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இந்த கன்னி ராசினருக்கு ஒரு ஆகாத கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் தான். இந்த செவ்வாய் தான் உங்களுக்கு ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறது கோபம், கோபம் இருந்தது, ஆக்ரோஷம் இருந்தது, எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பின்னர் யோசிப்பது, ஆக்ரோஷத்தை காமிப்பது, சகோதர சகோதரிகளுடைய சண்டைகள் சச்சரவுகளாக இருப்பது, ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் ரத்தம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாம் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்போ அதிலிருந்து விலகக்கூடிய தன்மை, அதிலிருந்து நல்லவைகள், எதிர்ப்புகள் பகையிலிருந்து விலகக்கூடிய தன்மைகள், அப்போ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு செவ்வாயினால இருக்க போகிறது. என்ன நல்ல விஷயங்கள்? ஒரு நல்ல வேலை கிடைக்கல, அதிகாரம் உள்ள ஒரு வேலையில் நான் இருக்கிறேன், ஆனால் அங்கே பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருந்தது. இப்போ ஒரு இடமாற்றத்துக்காக நினைக்கிறேன், இந்த இடம் எனக்கு ஒத்து வரல, வேற இடம் மாறணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதம் மாறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நான்கு மாதங்களாக ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருந்தது. ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கல, அது ஒரு டல் அடித்த மாதிரி இருந்த விஷயங்கள் இந்த மாதம் சுறுசுறுப்பாக ஒரு டல்லிலிருந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். விற்பனையாகாத நிலங்கள் எல்லாம் விற்பனையாகக்கூடிய தன்மை இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்ங்கிறது நிலம், விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாசமாகவே ஒரு பெரிய ஆதாயம் அனுகூலம் இல்லை. நிறைய ஒரு உழைப்பு தான், நிறைய உழைப்பு போட்டேன், ஆனால் பெரிய ஒரு ஆதாயம் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் பார்த்தீங்களா? அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானத்தை அந்த குரு பார்க்கிறது. அனைத்து விதத்திலும் மேம்பாடு, என்ன பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா நான்கு கடந்த நான்கு மாதங்களாக செவ்வாய் போய் பாவத்துவமாக சனியோடு சேர்ந்திருந்தார், ராகுவோடு இணைந்தார், சனி பார்வை, இந்த மாதிரி ஒரு பாவத்துவமாக இருந்து சகோதர சகோதரிக்குள்ளே இந்த நிலப்பிரச்சனை, பாக பிரச்சனை, உடன்பாடு வரலன்னா இந்த மாதம் பேச்சுவார்த்தையின் மூலமாக, பெரியோர்கள் மூலமாக ஒரு உடன்பாடு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. குழந்தை பிறப்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், குழந்தை பிறப்பில் ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை.
நல்ல செய்தி உங்களுடைய வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, எனக்கு ஒரு பேரன் பேத்தி கிடைத்து விட்டார்கள் அப்போ அப்படிங்கிற ஒரு மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதே சமயத்தில் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய, ஏன்னா நமக்கு ஒரு உற்சாகமாக இருக்கணும் அல்லவா, தன்னம்பிக்கையோடு இருக்கணும் அல்லவா, அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும், தைரிய வீரியத்தை கொடுக்கும். அப்போ புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம். நிலத்தினால பிரச்சனை, ஒரு இடம் வாங்கிட்டேன், அந்த இடத்தினால பிரச்சனையாக இருந்தது, டாக்குமெண்ட் பிரச்சனை, இது மாதிரி நில பிரச்சனைகள் இருந்தவர்கள் எல்லாம் அது தீரக்கூடிய தன்மை. அப்போ புதிய ஒப்பந்தம் போடக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த கலை கலை சம்பந்தப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய, அதே சமயத்தில் நூற்பாலைகள், துணி ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த kanni rasi என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுத் தொழிலில் ஒரு பிரச்சனை, அதாவது கூட்டாளிகளால் சில ச சந்தர்ப்பங்களில் சில விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் அல்லது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு இருந்ததல்லவா, ஒரு மனக்கசப்பு இருந்ததல்லவா, அது விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து இப்போ வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ எதிரி தொந்தரவு, உடல்நல தொந்தரவு, அதே மாதிரி எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள் போட்டு அழுத்தி கொண்டு வருத்தி கொண்டு இருந்ததல்லவா, அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். கடன் கொடுத்தவர்கள் இப்போ உங்களை விட்டு, அதாவது கடன் கேட்டு கேட்டு நச்சரித்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ பரவாயில்ல, அடுத்த மாதம் கொடுங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை, அதை கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த நிச்சயமாக இந்த kanni rasiனருக்கு அமையும் சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட வாணிபத்தில் ஒரு நல்லவைகள் நடக்க, அதே விவசாயத்திலையும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய தன்மைகள், ஏற்கனவே அந்த வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய, அங்கே ஒரு போயிட்டீங்க, வெளிநாட்டில் போயிட்டீங்க, ஆனால் ஒரு நல்ல செட்டில் ஆகலை, ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு இருப்பீங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. மறைப்பொருள் என்று சொல்லக்கூடிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த சிபிசிஐடி சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு தேடக்கூடிய தன்மையில் இருக்கின்றவர்கள், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த kanni rasi அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல நல்ல செய்திகள், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய, அதாவது இந்த மாதம் ஏதாவது உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த kanni rasiனருக்கு அமையும் சொன்னால் அது மிகையாகாது.